Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நம் வீட்டில் செய்யக்கூடிய பூஜை முழு பலனையும் பெற வேண்டும் என்றால் பூஜை அறையில அல்லது பூஜையில அவசியமாக இருக்க வேண்டிய பொருட்கள் பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளி இது போன்ற விசேஷமான நாட்கள்ல நம்ம முதல்ல செய்யக்கூடியது பூஜை தான். பூஜை அறையில விளக்கேற்றி குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைவருமே வழிபாடு செய்தால் நிச்சயமாக இறையருள் பரிபூரணமாக கிடைக்கும். அந்த அளவுக்கு நம்முடைய சாஸ்திரத்துல இறை வழிபாட்டிற்கு இரண்டு கிழமைகள் ரொம்பவே முக்கியம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. வாரத்துல வரக்கூடிய செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள். இந்த செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம வீட்டுல பூஜை செய்யாவிட்டால் அந்த நாளுக்குரிய அடையாளத்தையே இழந்துவிடும். மன நிறைவை தரும், இறை ஆசிர்வாதத்தை பெற்றுத்தரக்கூடிய இந்த இரண்டு நாட்கள்லையும் பூஜையின் முழு பலனை நாம் பெற வேண்டும் என்றால் நாம் வழிபடும் பொழுது என்னென்ன பொருட்களை கட்டாயமாக வைக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, வீட்டில் பூஜையை தொடங்குவதற்கு முன்பு செய்ய வேண்டிய முதல் விஷயம், வாசனை நிறைந்த தூபத்தை வீடு முழுவதும் பரவச் செய்ய வேண்டும். அது சாம்பிராணியாக இருக்கலாம், இல்ல கம்ப்யூட்டர் சாம்பிராணியாக இருக்கலாம். ஒரு சில பேர் தசாங்கம் ஏற்றுறாங்க. இது போன்ற எதுவாக இருந்தாலும் வீட்டை முதல்ல நறுமணமிக்கதாக மாற்ற வேண்டும். வாசனை நிறைந்த ஒரு புகை உங்கள் வீட்டு முழுவதும் நிரம்ப வேண்டும். அடுத்தபடியாக விளக்கு, மண்ணகல் விளக்கு, வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்கு எதுவாக இருந்தாலும் ஒரு தீபமானது கண்டிப்பாக பூஜை அறையில எரிய வேண்டும். அடுத்தபடியாக இறைவனுக்கு காட்ட வேண்டிய கற்பூர ஆரத்தி. மெழுகு கற்பூரத்தை தவிர்த்துவிட்டு பூ கற்பூரம் அல்லது பச்சை கற்பூரத்தை இதற்கு பயன்படுத்துங்க. அடுத்து இறைவனுக்கு நாம் சூட்டக்கூடிய வாசனை நிறைந்த பூக்கள். சில சமயம் பூக்கள் நமக்கு கிடைக்கும், சில சமயங்கள் கிடைக்காது. பூக்கள் கிடைக்காத பட்சத்துல வெள்ளியால் செய்யப்பட்ட பூக்களை கடையிலிருந்து வாங்கிக்கோங்க. அது இப்ப கடைகள்ல விக்கிது, அதை வாங்கி பயன்படுத்தலாம். நிறைய வாங்க வேண்டும் அப்படின்ற அவசியம் கிடையாது. குறைந்த விலையில வெள்ளியில சின்ன சின்ன பூக்கள் இருக்கு. அதிலிருந்து ஒரு மூன்று, ஐந்து, ஏழு என்ற எண்ணிக்கையில வாங்கி நீங்கள் எப்பொழுதும் பூஜைக்கு பயன்படுத்தினால் போதுமானது. அடுத்தபடியாக சொல்லக்கூடிய விஷயம் சந்தனம். சுத்தமான சந்தனத்துல பன்னீர் ஊற்றி பூஜை அறையில வைத்து விட்டு பூஜை செய்து பாருங்கள். அந்த பூஜையில் உங்களுக்கு மன நிறைவு என்பது அதிகமாகவே கிடைக்கும். சந்தன வாசம் நேர்மறை ஆற்றலை அதிகப்படியாக ஈர்க்கக்கூடிய பொருளாக சொல்லப்படுகின்றது. அந்த வாசம் இறைவனுக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு வாசனை. இது தவிர நாம் இறுதியாக இறைவனுக்கு செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் நெய்வேத்தியம். நெய்வேத்தியம் இல்லாமல் வீட்டில் பூஜை செய்யக்கூடாது. தினம் தினம் உங்களால் முடிந்த அளவிற்கு நெய்வேத்தியம் செய்து இறைவனுக்கு படைத்து விட்டு வழிபடுங்கள். முடியாதவர்கள் கல்கண்டு அல்லது உலர் திராட்சைகளை வாங்கி வச்சுக்கோங்க. இரண்டு அளவு எடுத்து இறைவனுக்கு படைத்து விட்டு பிறகு நம்ம பூஜையை தொடங்க வேண்டும். அடுத்தபடியாக எப்பொழுதுமே நெய்வேத்தியம் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா பக்கத்துல பஞ்சபாத்திரத்துல தண்ணீர் வைக்க மறந்து விடாதீர்கள். அப்பதான் நம் பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு ஒரு உயிரோட்டம் கிடைக்கும். இறைவன் உங்கள் வீட்டில் வசிப்பதை நீங்கள் உணர முடியும். அதற்கு நீங்கள் நித்தம் நித்தம் நிவேதியம் வைத்து இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். தினமும் இறைவனுக்கு நிவேதியம் செய்து வழிபாடு செய்யக்கூடிய வீட்டில இறை சக்தி நிலையாக நிற்கும் என்பது நம்பிக்கை. அதனால பூஜை செய்யும் பொழுது, பூஜை செய்வதற்கு முன்னதாக இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நாம் சரியாக கடைபிடித்து வந்தால் நிச்சயமாக இறைவனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைப்பதோடு பூஜை செய்த முழு பலனையும் நம்மால் பெற்றுவிட முடியும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.